இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும்.
சூப்பர் குடும்பத்தில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, முருகருக்கு செவ்வாய்க்கிழமையில வெத்தலை தீபம் போட போகிறேன்.
நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும். செவிகள் இரண்டையும் சேவற்கொடி காக்கட்டும்.
இப்போ இப்போ பாருங்கள், நீங்களும் ஆறு வாரம் ஒம்பது வாரம் இந்த தீபத்தை போடலாம்.
கன்னங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும்.
பித்தளை தட்டு எடுத்து வச்சுக்கின்னு அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் குங்குமம், ஆறு வெத்தலை வச்சுக்கணும்.
உதட்டினை உந்தான் உமாசுதன் காக்கட்டும். நாக்கை நம் முருகன் நயமுடன் காக்கட்டும்.
ஆறு வெத்தலை சுற்றி வச்சுக்கலாம்.
பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும்.
வெத்தலையை வந்து காம்பை கிள்ளிட்டு வெத்தலை வைக்கணும், காம்போடு வைக்கக்கூடாது.
கழுத்தை ஸ்கந்தன் கைகளால் காக்கட்டும்.
பாருங்க, மூணு
தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும். கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும்.
நாலு அஞ்சு
மார்பையும் வயிற்றையும் வள்ளிமணாளன் காக்கட்டும்.
ஆறு, ஆறு வெத்தலை வச்சுக்கலாம்.
மனத்தை முருங்கக்கை மாதேவன் காக்கட்டும்.
வெத்தலைக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். மஞ்சள் கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சள் வச்சுக்கோங்க.
ஹிருதயத்தை ஸ்கந்தன் கீதை ஏற்றிருக்கட்டும்.
இந்த தீபம் போட்டு பாருங்கள், கஷ்டம்லாம் போகும், வேண்டினது நடக்கும்.
உதரத்தை எல்லாம் உமை மைந்தன் காக்கட்டும்.
படிப்புக்கெல்லாம் பசங்க படிக்கலைன்னா இந்த தீபத்தை போடலாம்.
நாவையும் இலிங்கம் நவையுடை குலத்தோடு இடுப்பை முழங்காலை இடையான கால்களை
பாருங்க, மஞ்சள் குங்குமம் ஆறு வெத்தலை தான் வைக்கணும்.
புறங்கால் விரல்களையும் பொருந்து முக அனைத்தையுமே உரோம துவாரமெல்லாம் உய்பாலா ரட்சிப்பாய்.
நடுவில் அகல் வைக்கலாம். அகல் வச்சுட்டு நெய் தீபம் தான் ஏற்றணும்.
தோள்கட்கும் மச்சையும் மாம்சமெட்டு மேதசையும் அறுமுகவா காத்திடவே அமரர் தலைவா காத்திடவீர்.
நெய் விட்டுக்கலாம். நெய் ஊற்றியாச்சு. பஞ்சு திரி போட்டால் விசேஷமானது.
என் அகங்காரமும் அகற்றி அறிவொளியாயிருந்தும் முருகா எழை காக்க வேல் கொண்டு வந்திடுவீர்.
இல்லைன்னா நூல் திரி இது போட்டுக்கோங்க. நீங்கள் போடுற திரி போட்டுக்கலாம். நான் வந்து பஞ்சு திரி போட்டு தான் ஏற்றுவேன்.
பாவத்தைப் பொசுக்கிப் பாரெல்லாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் என்றும் லம் சௌம் நமகவென்று சேர்த்திடடா நாள்தோறும் ஓமிருந்து நமக வரை ஒன்றாக சேர்த்திடடா.
இந்த பாருங்க, பஞ்சு திரி போட்டாச்சு. தட்டு வச்சாச்சு. ஆறு வெத்தலை பஞ்சு திரி போட்டு நெய் விட்டாச்சு. கொஞ்சம் பூவில் அலங்காரம் பண்ணிக்கலாம். மூணு வாரம் போடலாம், அஞ்சு வாரம் போடலாம், ஒம்பது வாரம் போடலாம்.
ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ ஒருவரையும் ஏத்திடடா.
நம்ம என்ன தேவையோ அதுக்கேற்ற மாரி போட்டுக்கலாம். இந்த பாருங்க, சாமி நல்லா வேண்டிக்கின்னு முருகருக்கு விளக்கு போடலாம்.
முருகனின் மூலமிது முழு மனத்தோடேத்திட்டால் மும்மலமகன்று விடும் முக்தி உந்தன் கையில் உண்டாம். முக்தியை வேண்டியுமே ஏத்திக் கொண்டு செல்ல வேண்டாம்.
வெற்றிவேல் முருகா அரோகரா, வெற்றிவேல் முருகா அரோகரா.
முருகன் இருப்பிடமே முக்தித்தலமாம் முருகா ஹிருதயத்தில் முருகனை நிறுத்திவிடு இக்கணமே.
முருகருக்கு இந்த பாடல் ஸ்தோத்திரம் இருந்தால் சொல்லிவிட்டு இந்த விளக்கு போடுங்க. ஆறு வாரம் போடுங்க, ஒம்பது வாரம் போடுங்க, கஷ்டம்லாம் நீங்கும். இதுதான் சூப்பர் குடும்பத்தில் இன்றைக்கி வீடியோ.
இக்கணமே மூலமந்திரம் ஏத்திவிடு ஏத்திவிடு மூலமிதை ஏத்துவோர்க்கு காலபயம் இல்லையடா.
எப்படி இருக்குது சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். வெற்றிவேல் முருகா அரோகரா.
காலனை நீ ஜெயிக்க கந்தனை பற்றிடடா.